மனுஷனுக்கு கல்யாணம் ஆனா மனைவி மீது பிரியம் வந்துடும். அதனால தானே எல்லா வீட்லேயும் பிரச்சனை. பெற்றோர்கள் நம்ம புள்ள பொண்டாட்டியை நேசிக்கிறான், நம்ம பிரியம் குறைஞ்சு போச்சு. அப்போ ஒரு பக்கம் இவனுக்கு யாரை பார்க்கறது, மனைவியை பார்க்கறதா தாய் தந்தையரை பார்க்கறதா? உலகத்திலே போராட்டம் வருதா இல்லையா? எல்லா குடும்பத்திலையும் பெற்றோரை பார்த்தா அங்கே இடி, அங்கே கவனிச்சா இங்கே இடி விழுது. ரெண்டு பக்கமும் ஒரு மனுஷனுக்கு எனக்கு சிக்கல் தான். இப்போ அல்லாஹ்வும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பார்க்குறான். மனைவி வந்த பிறகு இப்போ நம்முடைய நேசமா மனைவி நேசமா? அல்லாஹ் என்ன செய்யறான், போய் விடு, தனியாக ஒரு காட்டில் கொண்டு போய் விட சொல்கிறான். மக்கா முக்கர்ரமா இருக்கிற காபா இருக்கிற அந்த இடத்துல போய் யாதொரு புற்பூண்டுகள் இல்லாத மனித நடமாட்டம் இல்லாத அந்த பகுதியில் கொண்டு போய் விடுன்னு சொல்லிட்டான். வேற ஒன்றும் கிடையாது இல்லையா? அந்த மனைவி மூலமாக தான் அல்லாஹ் குழந்தையை கொடுத்தான். அது வரைக்கும் குழந்தை கிடையாது. எண்பத்தாறு வயதுல குழந்தை இல்லையா? அந்த குழந்தையும் மனைவியும் கொண்டு போய் விடு, நானா இவர்களா பார்த்துருவோங்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த சோதனையிலும் வெற்றி பெறுகிறார்கள். அவங்கள கொண்டு போய் விடப்படுது. ஒன்றுமே செய்யலை. அந்த இடத்துல ஒரு துவா செஞ்சாங்க. அந்த துவாவை ரெண்டு ரெண்டு சந்தர்ப்பங்களில் செஞ்சாங்க. ஹஜரத் ஹாஜரையும் இஸ்மாயிலையும் கொண்டு வந்து விட்டுட்டு, யா அல்லாஹ் ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பிவாதின் கைரி ஸீ ஸரா இந்த பைத்திகல் முஹர்ரம், எந்த விதமான செடி கொடிகளோ தாவரங்களோ இல்லாத இந்த பகுதியில் என் சந்ததியை மனைவியை மகனை விட்டிருக்கிறேன், இவர்கள் இங்கு தொழ வேண்டும், உலகத்தில் உள்ள எல்லா மக்களுடைய உள்ளங்களையும் இவர்களை நோக்கி கவரச் செய், இந்த ஊரை நோக்கி வரணும், அவர்களுக்கு நல்ல கனிகளை உணவாக கொடுன்னு துவா செஞ்சாங்க. துவா செஞ்சுட்டு திரும்பிட்டாங்க. மனைவிட்ட பேசலை, மகனை கொஞ்சலை, எதுவுமே செய்யலை. அந்த குடும்பமே தியாக குடும்பம். மனைவியும் எதுவும் கேட்கல. அல்லாஹ்வுடைய கட்டளையான்னு கேட்டாங்க. அவங்க ஆமான்னு சொன்னாங்க. அப்போ நீங்க போங்கன்ட்டாங்க. அவ்வளோதான் நடந்துச்சு. பிறகு பதிமூணு வருஷத்துக்கு பிறகு வந்தாங்க மனைவி மக்களை மகனையும் பார்க்கறதுக்கு. அப்போ ரெண்டாவது முறையாக அப்பதான் காபா கட்டுறாங்க. அப்போ இதே துவா செஞ்சாங்க. இந்த துவா ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்திங்கிற துவா அப்பையும் செஞ்சாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்போ ரெண்டாவது சோதனை யாரு, நானா உன் மனைவியான்னு சொல்லி அங்கேயும் ஜெயிச்சிடறாங்க. மூணாவது சோதனை தான் இப்ராஹிம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வளர்ந்து ஆளாகிற நேரம். வளர்ந்து வரக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் கனவின் மூலமாக உத்தரவிடுறான், இந்த மகனா என்னுடைய பிரியமா, ரெண்டுல எது? அல்லாஹ் வந்து அறுத்து பலியிடுங்கன்னு சொல்றான். அறுத்துருங்கன்னு சொல்லி பலம்மா பலகமாஹு சஅய, நடந்து போகிற அளவுக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வளர்ந்த போது அல்லாஹ் சொன்னான், ஒதுக்க நாங்கள் அறுத்து பலியிடுங்கன்னு சொல்லி. மகனும் சின்ன பையன்தான். அந்த குடும்பம் எல்லாமே அல்லாஹ்வுடைய பிரியத்தை தவிர அவங்க உள்ளத்துல எதுவுமே கிடையாது. மகன்கிட்ட கேட்குறாங்க. மகன்கிட்ட கேட்கணுமானா கேட்க தேவையில்லை. அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்கு மகன்கிட்ட கேட்க தேவையில்லை. ஆனாலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன விரும்பினாங்க, மகனும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அவரும் அடிபணியணும்னு விரும்பினாங்க. மகன்கிட்ட கேட்டால் அவங்க ஒரே வார்த்தை தான், ஃபன்துர் மாதா தரா, யா அபதி ஃபஅல் மா துஅமர், தந்தைய என்ன கட்டளையிடப்பட்டதோ அதை செய்யுங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போ மகனை அழைத்து கொண்டு மினாவுக்கு வர்றாங்க. இன்றைக்கு நாம் எங்கே கல்லறிகிறோமோ முதல்ல ஜமரத்துல் அகபா தான் பெரிய ஷைத்தான் அப்படின்னு வளமையில சொல்கிறோம். அரபியில் ஜமரத்துல் அகபாம்பாங்க. அதான் மக்காவுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த ஜமரா அது. அங்கே வரும்போது ஷைத்தான் வர்றான். அப்போ கல்லால் விரட்டுகிறாங்க, கல்லால் அடிக்கிறாங்க. அதனை அதுக்கு தான் நாமளும் கல்லால் அடிக்கிறோம். ஹஜ்ஜு முழுக்க முழுக்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கம் தான், வேற ஒன்றுமே கிடையாது. கல்லை தூக்கி என்ன செய்கிறாங்க, விரட்டுறாங்க. மகனை அறுப்பதற்காக கிடத்துறாங்க இல்லையா? தந்தைக்கும் மகனுக்குமான உரையாடல். மகன் சொல்றாரு, இருக்கிற உடம்புல இருக்கிற ஒரே ஆடை தான், இந்த ஆடைக்கு மேலே அறுத்துட்டீங்கன்னு சொன்னால் ஆடையெல்லாம் ரத்தமாயிடும், கஃபனுக்கு வேற துணி இல்லை, இதை கலட்டிருங்க. ஆடையை கழட்ட சொல்றாங்க. என் முகத்தை பார்த்து அறுக்காதீங்க, உங்களுக்கு பாசத்தில் தடை வந்துடும், முகத்தை முகங்குப்புற திருப்பி போடுங்கன்னு சொல்றாங்க. அல்லாவே சொல்றான், ஒத்தல்லஹூலில் ஜபீன், முகத்தை நாங்கள் திருப்பி போட்டாங்க. அதுக்கப்புறம் மகனை அறுக்கிறாங்க. சொல்லப்படுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அறுக்கும் போது அல்லாஹ் அந்த கழுத்தை எப்படி ஆக்கிட்டான்னு சொன்னால் ஒரு இரும்பு தகடு மாதிரி ஆக்கிட்டான். இரும்பு தகடு அறுக்க முடியுமா? சாதாரண தோலை அறுத்தரலாம், இரும்பு தகடு அவர் அறுக்க முயற்சி பண்றாரு, ஆனா இரும்பு தகடு ஒன்று குறுக்க இருக்கிற மாதிரி இருக்குது, அறுக்க முடியல. இப்போ அல்லாஹ் தாலாவுடைய புறத்திலிருந்து அலை போறது. ஃபலம்மா அஸ்லமா, அல்லாவே அழகா சொல்றான். இஸ்லாம்னா என்னங்க? தன்னை ஒருவருக்கு முழுசா ஒப்படைக்கு பெறது இஸ்லாம். இஸ்லாம்ங்கிறது முழுசா ஒரு ஆள்கிட்ட ஒப்படைச்சிறது, அவர் என்ன சொல்றாரோ அதான் அதான் இஸ்லாம்ங்கிறது. ரெண்டு பேருமே அல்லாஹ்வுக்கு அடிபணிஞ்சாங்க. வ தல்லஹுலில் ஜபீன் வனாதைனாஹு ஐயா இப்ராஹிம் கத் சத்தக்த ருயா, இப்ராஹிமே நீங்கள் கனவை மெய்ப்படுத்தி விட்டீர், இது நிச்சயமாக பெரிய சோதனைன்னு சொல்லி வஃபதைனாஹு பிதுபிஹின் அதீம், ஒரு செம்மறியாட்டு கடாவை அல்லாஹ் இறக்குறான். அந்த செம்மறியாட்டு கடா குறித்து ரெண்டு விதமான அபிப்பிராயம் இருக்குது. உலகத்து செம்மறியாடா, மறுமையின் செம்மறியாடா. சில கருத்து அது சொர்க்கத்தினுடைய செம்மறியாடு, சொர்க்கத்தினுடைய செம்மறியாடுன்னு சொல்லி. சில பேர் சொல்றாங்க அதுதான் ஹாபீல் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் குர்பானி அல்லாவுக்காக கொடுத்தார் இல்லையா, அது ஏற்கப்பட்டது, அந்த ஆடு தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுக்கு பகரமாக வந்ததுன்னு சொல்லி. சில அறிவிப்புகள்ல வருது, மினால இருக்கிற ஒரு மலை சபீர் ஒரு மலை, அந்த மலை வந்து ரெண்டா பிளந்தது, அந்த மலைக்குள்ளிருந்து இந்த ஆடு வந்ததுன்னு சொல்லி. மொத்தத்தில் அந்த ஆடு எப்படி வந்தது என்பதில் பல அபிப்பிராயங்கள் இருக்குது. அல்லாஹ் அந்த ஆட்டை அறுக்குமாறு சொன்னால் அது முதற்கொண்டு நமக்கு என்ன ஆயிடுச்சு, நம்ம குர்பானி அதற்காக கொடுக்குறோம். இந்த மூணு சோதனையிலும் வென்றாங்க. இந்த மூணு சோதனையிலும் அவர்கள் வென்றதற்கு அல்லாஹ் கொடுத்த பரிசு தான் இன்னி ஜாயிலுக லின்னாசி இமாமா. இப்ராஹிமே உங்களை மனித குலத்திற்கு தலைவராக ஆக்கிட்டோம், எல்லாருக்கும் அவங்க தலைவர். நாம பின்பற்றுகிற மார்க்கம் இல்லத்தை இப்ராஹிம்.